அதிரடியாக பல மாவட்டத்துல கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்குங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டே வருகிறது. இனி வரப்போகிற எல்லா நாட்களும் பயங்கரமான மழை பொழிவு தான். ஏதோ ஒரு மாவட்டம், ரெண்டு மாவட்டங்கள், ஐந்து மாவட்டங்கள், பன்னெண்டு மாவட்டங்கள் இந்த எண்ணிக்கையெல்லாம் கிடையாது. எல்லா மாவட்டம் தான். இனிமே எண்ணிக்கை அல்லது இந்த பகுதி மட்டும்தான் மழை, அந்த பகுதிகளுக்கெல்லாம் மழை கிடையாது, இங்கெல்லாம் வெயில் பயங்கரமா இருக்கும், அங்கெல்லாம் மழை பயங்கரமா இருக்கும், அப்படிப்பட்ட செய்திகள்லாம் இனிமே கிடையாது. தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டத்திலையும் பயங்கரமான மழை காத்துக்கிட்டு இருக்கு நண்பர்களே. அது எப்போன்னு கேக்குறீங்களா? மே பதினாலாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் பயங்கரமான மிக மோசமான மழை பொழிவுகள், கடுமையான கனமழை, மிக கனமழை, அதி கனமழை, எவ்வளவு மழை பெய்யணுமோ அனைத்து மழையும் பயங்கரமா கொட்டி தீக்க போகுது. மேற்கு தொடர்ச்சி முதற்கட்டமாக இந்த நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசிலாம் பயங்கரமான மழை பெய்யும். நேற்றைக்கு எடுத்துக்கோங்க, நேற்றைய தினங்களே நல்ல மழை. மதுரையில, தேனி, தென்காசி, விருதுநகர்ல கூட சம மழை வந்திருக்கு. விருதுநகர்லாம் பயங்கரமான மழை பொழிவு, பதிமூணு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர், எட்டு முதல் ஆறு சென்டிமீட்டர், நிறைய இடங்கள்ல பயங்கரமான மழை பொழிவுகள் பல பகுதிகளிலும் வெளுத்து வாங்கியிருக்கு. சரி, இது எப்-, இது இன்னும் மேலும் தீவிரமடையுமா அப்படின்னா கண்டிப்பா இந்த கனமழை அப்படிங்கிறது தீவிரமடையும் அனைத்து மாவட்டத்திற்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமாகும். எல்லாருமே நீங்க லைக் பண்ணுங்க, தொடர்ந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து எவ்வளவு சுருக்கமா வானிலை கொடுக்க முடியுமோ, மழை வருமா வராதா அவ்வளவுதான். சுருக்கமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இது போன்ற பகுதிகள் டெல்டா மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அனைத்து இடங்களுக்கும் மிக கனமழை உறுதியா இருக்கு. இப்போ வெயிலுடைய தாக்கம் எங்கெங்க ம-, பார்த்தா மழைக்கான அறிகுறியும் காணோம், வெயில் தான் எங்களுக்கு பயங்கரமா இருக்கு. ஒரு பக்கம் சில சமயங்கள்ல எங்களுக்கு வானம் மேகமூட்டமா இருக்கு, மழை வர மாதிரி இருக்கு, அப்படியே ஏமாத்திட்டு ஓடி போயிருது அப்படிலாம் கமெண்ட் போடுறீங்க. இனிமே அப்படிப்பட்டதான எல்லா சூழ்நிலையும் வானிலையில இருக்கக்கூடிய எல்லா மாற்றங்களை பார்க்க போறோம். ஒரு நவம்பர் மாதத்துல மழை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு மழை பொழிவு தான் மே பதினாலுல இருந்து பதினெட்டுக்குள்ள நம்ம பார்த்துடலாம். இதுல வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, எங்க கிராமங்கள்ல மழை வரல, நகர பகுதிகள்ல மழை வந்துச்சு, கிராமங்கள்ல மழை வரல. இன்னும் ஒரு சில பேர் வந்து, அ, ஒரு சில இடங்கள் பகுதியா மட்டும் எங்க மாவட்டத்துல மழை வந்துச்சு, ஒரு ஓரிரு இடங்கள்ல மழை வந்துட்டு எங்க இடங்களுக்கு மட்டும் மழை வரலன்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டத்திலேயே ரெண்டு மூணு கமெண்ட் வந்து மாறி மாறி கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரே மாவட்டம் தான், அந்த மாவட்டத்துல ஒரு இடத்துல மழை வந்திருக்குன்னு சொல்லி போடுறாங்க. அதே மாவட்டத்துல இருக்கிறவங்க என்னப்பா உங்க இடத்துல மழை வந்துச்சான்னு சொல்லி அதிர்ச்சியா கேக்குறாங்க. அந்த மாதிரி கமெண்ட்ஸ் தான் ஒவ்வொரு நாளும் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இப்போ அதெல்லாம் பகுதியான மழை பொழிவு தமிழ்நாட்டுல வந்து பதிவாகிட்டு இருக்கு. கவலைப்படாதீங்க, எல்லா இடங்களுக்கும் மழை உண்டு. அதனால இனி வரும் நாட்கள் மிக கவனமாக இருக்கக்கூடிய நாட்கள். மே மாதம் தானே, நமக்கு எங்கெங்க மழை வரும்னு மட்டும் அஜாக்கிரதையா விட்டுறாதீங்க. மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரம் தமிழ்நாடு முழுவதும் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மே பதினாலு முதல் பத்தொன்பது வரை எச்சரிக்கையாக இருங்க.